குன்றுகள்லயும் சமவெளிகள்லயும் சர்வசாதாரணமா காணப்படுற நெல்லி மரம் இந்தியா, இலங்கை, மலேசியா, சீனா ஆகிய நாடுகள்ல நிறைய வளருது. பெரும்பாலும் நெல்லி கோடை காலத்துல பூத்து அடுத்து வர குளிர்காலத்துல காய்க்கும். மக்கள் நெல்லிக்காயை மட்டும் இல்லாம நெல்லி இலை, பூ, பட்டை, காய், விதை ஆகியவற்றை பயன்படுத்துறாங்க. நெல்லி கருநெல்லி, அருநெல்லி அப்படின்னு ரெண்டு வகைகள்ல இருக்கு. ஆம்பல், ஆலாகம், ஆமலகம், ஆமரிகம், தாந்திரி, தாத்தாரி, கோராங்கம், காட்டு நெல்லி, தோப்பு நெல்லி, மிருதுபலா, மீதுந்து அப்படின்னு பல பெயர்களும் அதுக்கு இருக்கு. நெல்லிக்காயை பச்சையாவும் சாப்பிடலாம், ஊறுகாய், ஜெல்லி அந்த மாதிரி செஞ்சும் சாப்பிடலாம். இயற்கை, ஆயுர்வேதம், சித்த மருத்துவ முறைகள்ல நெல்லிக்காய் நல்லா பயன்படுத்தப்படுது. இயற்கையில கிடைக்கிற காய்கனிகள்ல எல்லாவற்றையும் விட விட்டமின் சி கிடைக்கிறது அதிகமா கிடைக்கிறது நெல்லிக்காயில தான். ஆரஞ்சு பழத்தை விட நமக்கு இருபது மடங்கு அதிகமா நெல்லிக்காயிலேருந்து விட்டமின் சி கிடைக்குது. புரோட்டீன், நிக்கோட்டின் அமிலம், கார்போஹைட்ரேட், பாஸ்பரஸ், இரும்பு சத்து, சுண்ணாம்பு சத்து, தாது பொருட்கள், கொழுப்பு அப்படின்னு எல்லாம் நெல்லிக்காயில இருக்கு. புளிப்பு, இனிப்பு, துவர்ப்பு ஆகிய மூன்று சுவைகளும் உடையது நெல்லி. நெல்லிக்காயில வாயு சம்பந்தமான கோளாறுகள், பித்த சம்பந்தமான வியாதிகள், பல் சம்பந்தப்பட்ட கோளாறுகள் முதலியவை குணமாகும். மலச்சிக்கல் ஏற்படாது. நெல்லிக்காயோட புளிப்பால வாயுவும் துவர்ப்பால கமமும் நீங்கும். நெல்லிக்காயோட சாறு ஒரு பங்கும் நல்லெண்ணெய் ரெண்டு பங்கும் எடுத்து சம அளவுன்னு இல்லாம அது ஒரு பங்கும் இது ரெண்டு பங்கும் எடுத்து நல்லா காய்ச்சி அதை வந்து முடியில தேய்ச்சி வந்தோம்னா முடி உதிர்தல் நீங்கும். இளநரை கரு போய் கரு கருன்னு முடி வளரும். உடல் பலம் உண்டாகும். ரத்த விருத்தி செய்யவும் நெல்லிக்காய் உண்ணப்படுது. கண்ணுக்கு நல்ல ஒளி உண்டாகும். தேகம் குளிர்ச்சியாகவும் இருக்கும்.